Hello friends, welcome to J B S Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ கனவா மீன் தொக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் சண்டேனா சிக்கன் மட்டன் செஞ்சு சாப்பிடுவீங்க. ஒரு தடவை இந்த கனவா மீனையும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குதான். ஸோ மறக்காமல் உங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்குங்க. இந்த கனவா மீனை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கனவா மீன் தொக்கு செய்யறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ கனவா வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே, இப்போ நம்ம இதை கழுவி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த தலையை எடுத்துகிட்டு செய்ய போகிறேன். ஸோ உங்களுக்கு வேணால் நீங்கள் தலையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. பாருங்கள், நான் இதை ஒரு மாதிரி ஒரு சிசரால் கட் பண்ணிவிட்டு இது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும் ஈஸியாகவே. அதுக்கப்புறம் நமக்கு விரும்புகிற சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நான் எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை ஸ்பூன் காரத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மணி நேரம் போல் நம்ம இதை ஊற வைக்க போகிறோம். இப்போ தொக்கு செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் காரத்தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அடுத்ததாக மூணு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் மூணு தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. அடுத்தது தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்னைக்கு இந்த கனவா மீன் தொக்கு செய்ய மண் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன், அதில் தான் செய்ய போகிறேன். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச கடலை எண்ணெயில் பாதி ஊற்றிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதை நல்லா போட்டுட்டு நல்லா வெந்தயம் வந்து நல்லா ஃபஸ்ட்டு பொரிஞ்சு வரணும். அடுத்ததாக சீரகம், சோம்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம நான்வெஜ் செய்யும் போது மண் பாத்திரம் யூஸ் பண்ணால் நம்மளுடைய ஃபுட்டு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை இது மாதிரி விடாமல் வதக்கி விட்டுட்டே இருங்க. அடுத்தது நம்ம கொஞ்சமாக புதினா தழையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இது நல்லா வதங்கினதும் இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருங்க. அடுத்ததாக வானலில் நம்ம மீதி எடுத்து வச்சிருக்கோம்ல அந்த எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஊற வச்ச எல்லா கனவாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
கனவா நல்லா வதங்கினதும் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக க தண்ணி விட்டுருக்கோம். பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை, தானாகவே தண்ணி விடும். இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வதக்கி விடுங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா கிரேவியாக வந்திருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க விடாமல். இதில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு ரெண்டு கை அளவு தான், கொஞ்சமாக. ஏன்னா நம்ம வந்து நல்லா வதங்கிடுச்சு கனவா, நமக்கு கொஞ்சம் கிரேவியாக வரணுன்றதுக்காக கொஞ்சமாக சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கனவா மீன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வந்திருக்கும். அப்போ நமக்கு நல்லா கிரேவியாக வந்துருச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக புதினா தழையை தூவிக்கலாம். இது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வாசனையாகவே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கனவா மீன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. Wow, super! பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. நம்ம கையில் எடுத்த உடனே ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.